இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ தாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியை அவங்க கூட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். இது நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் எல்லாம் வந்து சோசியல் மீடியா, அதாவது ஆண்ட்ராய்டு மொபைல் இல்லாதவங்க யாருமே இல்லாத சூழல் வந்து உருவாயிடுச்சு. எல்லாத்துலேயுமே கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பேர்த்திட்ட ஆண்ட்ராய்டு மொபைல் வந்து இப்போ இருக்கு. இதன் மூலியமா முன்னெல்லாம் வந்து பிப்பாக்கெட் அடிப்பாங்க, ஏதோ திருட்டு நடந்துட்டு இருக்கும். ஆனால் இப்போ வந்து ஆன்லைன் மூலமா நடக்கக்கூடிய திருட்டு தான் வந்து இப்போ நடந்துட்டு இருக்கு. சமீபத்தில் ஒரு நண்பன் வந்து எனக்கு காலையில ஒரு ஃபோன் அடிக்கிறான். நண்பா அந்த மாதிரி சொல்லிட்டு ஒரு ஃபோன் அடிக்கிறான். ஏன்டா பதட்டமா பேசுறேன் கேட்கும்போது அவன் சொல்றான், இந்த மாதிரி வந்து ஒரு ஆன்லைன்ல வந்து லோன் தராங்கன்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன், விளம்பரம் பார்த்தேன். அந்த இது கிளிக் பண்ணோன்னா அவங்க கேட்ட டீட்டெயில்ஸ்லாம் நான் கொடுத்தேன். ஆதார் கார்டு, பேன் கார்டு, ஒரு சம் டீட்டெயிலாம் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. கொடுத்தோன்னே அவங்களுக்கு வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா கடன் கேட்டிருக்கான், லோன் வந்து கேட்டிருக்கான். அவங்க அக்கௌண்ட்ல போட்டது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போஸ்ட் பண்ணதா, அமௌண்ட் அனுப்புனதா வந்து சொன்னான். அது வந்து ஆறு நாளுக்குள்ள ரீ ரீபேமெண்ட் ரீசெட்டில் பேமெண்ட் வந்து கட்டணும், ஆறு நாளுக்குள்ள கட்டணும். இல்லை அதுக்கப்புறம் வந்து வட்டி இன்ட்ரெஸ்ட்லாம் வந்து மாறும், ஆறு ஆறு நாளுக்குள்ள நீங்கள் மூவாயிரத்தி ஐநூறு கட்டிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தான். அப்போ வந்து என்ன பண்றாங்க, லோன் போடுறான். மூவாயிரத்தி ஐநூறுவாய்க்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் அக்கௌண்ட்ல இருந்து ஏறுனுச்சு. அது மட்டும் இல்லாம ஆறு நாள் டைம்ல அஞ்சாவது நாளே ஃபோன் அடிச்சு நீங்க வந்து ஷெட்யூல் டைம் முடிஞ்சு போச்சு, அதனால நீ வட்டி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி நானூறுரூவா வட்டி வருது அப்படின்னு சொல்றாங்க. அவனுக்கு பதட்டமாயிட்டான். இந்த மாதிரி எப்படிங்க ஒரு நாள் டைம் இருக்கு என்னங்கிறத சொல்றான். அவங்க அதை பத்திலாம் அவன் ஹிந்தியில பேசுறதுனா அவங்க அதை பத்திலாம் ஏத்துக்கல. அப்ப என்ன பண்றான், இவன் வந்து வட்டி அசல் சேர்த்து கட்டி போடுறாப்புல. கட்டின உடனே என்ன சொல்றாரு, அப்போ எப்ப என்ன வர சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து அக்கௌண்ட்ல போய் பார்த்தா ஆயிரத்தி நானூறு தான் கட்டின மாதிரி கணக்கு காட்டுது, மூவாயிரத்தி ஐநூறுரூவா கட்டாத மாதிரி இருக்கு. அப்போ ஃபோன் மெசேஜ் பண்ணா, இல்ல நீ வந்து கட்டல, ஆயிரத்தி நானூறுவா கட்டிட்டு இன்னும் பணம் கட்டணும், இன்னும் மூவாயிரத்தி ரூபா கட்டணும்னு சொல்லிட்டு அவனை டார்ச்சர் போட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி நான் சோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் வந்து நீ வந்து லோன் வாங்கியிருக்க அப்படின்னு சொல்லி மிரட்டுவேன், நிம்ம லோன் வாங்கி கட்டலாம்னு சொல்லிட்டு மிரட்டுவேன்னு சொல்லிட்டு ஒரு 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 மிரட்டல் வந்து கொடுக்குறாங்க. எனக்கு ஒன்னே தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். நான் உடனே ஒரே ஒரு டைம் சொன்னேன், நீ வந்து தயவுசெய்து பக்கத்தில் இருக்கிற காவல்துறையில போய் காவல் நிலையத்தில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடு. ஏன்னா நீ கட்டினதுக்கான எவிடன்ஸ் இருக்கு, நீ கடன் வாங்கியிருக்க, திருப்பி கட்டணுங்கிறது ஒரு முறை கட்டிட்ட. அது இல்லாமல் அவன் கொடுத்தது மோசடி தான். ரெண்டு மூவாயிரத்தி ஐநூறு கட்டு, ரெண்டாயிரத்தி ஐநூறு கட்டு, அதுக்கு நீ ஆயிரத்தி ஆயிரத்தி நானூறுரூவா வட்டிங்கிறது வந்து மோசமான ஒன்று. கட்டிட்டு நீ காவல்துறை கம்ப்ளைண்ட் கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அனுப்பிவிட்டு காவல்துறை தான் ஃபாலோ ஃபாலோ பார்த்துக்குவாங்க. நீ வேற எங்கேயும் எதுவும் மன குமுறலோ பயந்துக்கிட்டோ வேற எதுவும் தப்பான முடிவு எடுக்காத, பதட்டத்தில் இருக்காத, ஃப்ரீயா இரு, ஃப்ரீயோட பார்த்துக்கலாம். நீ முதல்ல வந்து நீ போக வேண்டியது காவல் நிலையத்துக்கு தான் போகணும், அங்கே தான் உனக்கு சேஃப் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவன்கிட்ட சொல்லிட்டேன். காவல்துறை தான் நீங்கள் போய் பார்க்கணும் அப்படின்ட்டு. அவங்க என்ன மிரட்டல் கொடுத்தாலும் சரி பயப்படாத, என்ன மிரட்டல் சொன்னாலும் நீ எதை பற்றியும் கவலைப்படாத, நீ தப்பான முடிவு போகாத அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவனோட ஆறுதல் சொன்னோன்னே ஆறுதலாக வந்து போயிட்டாப்ல அவரு. இது எதுக்காக இந்த இவ்வளோ தூரம் நான் பேசுறேன் அப்படின்னா, நமக்கு வந்து ஆன்லைன்ல வந்து லோன் கொடுக்குறாங்க, யாரு என்னன்னே தெரியாம ஆன்லைன் லோன் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து காசு கொடுக்குறாங்கன்னு வாங்கிடாதீங்க. அது பெரிய பிரச்சனை போய் சிக்குங்க, அது ரொம்ப ரொம்ப த்ரெட்டன் பண்ற மாதிரி போகும். எனவே வந்து தயவு செய்து இந்த மாதிரி ஆன்லைன்ல வர லோனை வந்து நீங்க வாங்காத. அதே மாதிரி இது நம்மளோட சேஃப்டி பர்பஸ்க்காக இந்த காணொலியில பேசுறேன். ஏன்னா நான் நாளைக்கு நம்ம சர்க்கிள் எந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் கூட இதனால பாதிக்கப்பட்டவங்க இருக்கலாம்.
தயவு செய்து இந்த மாதிரி வந்து போகாதீங்க, வாங்காதீங்க. அந்த அவன் பட்ட வேதனை வந்து எனக்கு அன்னைக்கு பயங்கர கஷ்டப்பட்டான். நம்மள்ட்ட தொலைபேசி மூலம் தொடர்பு இது வந்து அவன் என்கிட்ட சொன்னதுக்கு இன்னொரு காரணம், இந்த மாதிரி வேற யாரும் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றதுக்காகவும் என்கிட்ட வந்து பகிர்ந்தான். எனவே வந்து இந்த மாதிரி ஆன்லைன்ல யாராவது லோன் கொடுக்கணும்னு சொன்னா அதை அவாய்ட் பண்ணிடுங்க, விட்டுருங்க. நீங்க அதை கட் பண்ணிட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிருங்க, அதுதான் உங்களோட சேஃப். இதை பற்றி நம்ம இதை பற்றி நம்ம பேசிட்டே இருந்தால் நமக்கு வந்து பெரிய மன உளைச்சல் தான் ஏற்படும். எனவே வந்து இதை வந்து தயவு செய்து அவாய்ட் பண்ணிங்க. ஆன்லைன் மூலமா லோன் வாங்காதீங்க. ஆன்லைன் பேங்க்ல போய் நீங்கள் நேரடியாக அப்ரோச் பண்ணுறதா இருக்கட்டும், யார்ட்டா கடன் வாங்குறதா கூட இருக்கட்டும், அது வந்து உங்களோட பர்சனல். ஆனால் இந்த மாதிரி ஆன்லைன் மூலமா யாராவது ஒருத்தர் லிங்க் வருது, அந்த லிங்க் மூலமா போய் பண்ணேன் அப்படிலாம் போய் பண்ணாதீங்க. அது உங்களுக்கு பெரிய பிரச்சனை போய் மாட்டும்ன்றது தான் இந்த காணொலியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, முக்கியமான நபர்களும் ஷேர் பண்ணுங்க.